தருமபுரி ஸ்ரீ விஜய் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி பெண்கள் இப்பள்ளியில் பயின்ற மாணவன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பொதுத் தேர்வில் மனோஜ் கார்த்தி ஐநூற்று தொண்ணூற்றி இரண்டு மதிப்பெண்களும், தருண் ஐநூற்று தொண்ணூற்றி ஓரு மதிப்பெண்களும், விஜய கணேஷ் ஐநூற்று தொண்ணூறு மதிப்பெண்களும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். கவின் என்ற மாணவன் நான்கு பாடப்பிரிவுகளில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களும், ஐந்து மாணவர்கள் மூன்று பாடப்பிரிவுகளில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். தருண் என்ற மாணவன் பொறியியல் படிப்பிற்கான கட் ஆஃப் மதிப்பெண் இருநூறுக்கு இருநூறு பெற்று மாநில அளவில் சாதனை படைத்துள்ளார். நூற்று முப்பத்தி ஒன்பது மாணவர்கள் பாடப்பிரிவுகளில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். ஐநூற்று தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றவர்கள் மூன்று மாணவர்கள், ஐநூற்றி எண்பது மதிப்பெண்களுக்கு மேல் பதினைந்து மாணவர்களும், ஐநூற்று எழுபது மதிப்பெண்களுக்கு மேல் ஐம்பத்தி ஓரு மாணவர்களும், ஐநூற்று அறுபது மதிப்பெண்களுக்கு மேல் எண்பத்தி இரண்டு மாணவர்களும், ஐநூற்று ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் ஐம்பத்தொரு மாணவர்களும் பெற்றுள்ளனர். தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றவர்கள் கணினி அறிவியலில் ஐம்பத்தி இரண்டு மாணவர்களும், கணிதத்தில் இருபத்தி இரண்டு மாணவர்களும், இயற்பியலில் ஒன்பது மாணவர்களும், வேதியியலில் ஐந்து மாணவர்களும், உயிரியலில் நான்கு மாணவர்களும், வணிகவியலில் பத்தொன்பது மாணவர்களும், பொருளியலில் எட்டு மாணவர்களும், கணக்கு பதிவியலில் ஏழு மாணவர்களும், கணினி பயன்பாட்டில் ஏழு மாணவர்களும், வணிக கணிதத்தில் ஏழு மாணவர்களும் தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றுள்ளனர். வெற்றி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவ மாணவியர் அனைவரையும் பள்ளி தலைவர் டிஎன்சி மணிவண்ணன், தாளாளர் திருமதி செல்வி மணிவண்ணன், உதவி தலைவர் திரு தீபக் மணிவண்ணன், செயலாளர் டாக்டர் ராம்குமார், இயக்குநர்கள் திருமதி ஷராவந்தி தீபக், டாக்டர் திவ்யா ராம்குமார் மற்றும் முதல்வர்கள், இருபால் ஆசிரியர்கள் மாணவ மாணவியரை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.